தடை போல சத்துரு வாசலை அடைத்தாலும் தடைகளை உடைக்கும் நீ என் முன்னே நடந்து செல்வார். தடை போல சத்துரு வாசலை அடைத்தாலும் தடைகளை உடைக்கும் நீ என் முன்னே நடந்து செல்வார். எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால் காண செய்வீரே. எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால் காண செய்வீரே. நீ செய்ய நினைத்தது தடைபடாது, எனக்காக யாவையும் செய்யும் தேவனே. நீ செய்ய நினைத்தது தடைபடாது, எனக்காக செய்யும் தேவனே. உம் வேலைக்காக காத்திருக்க பொறுமையும் எனக்கு தந்தருளும். உம் வேலைக்காக காத்திருக்க பொறுமையும் எனக்கு தந்தருளும். நீ செய்ய நினைத்தது தடைபடாது, எனக்காக யாவையும் செய்யும் தேவனே. நீ செய்ய நினைத்தது தடைபடாது, எனக்காக யாவையும் செய்யும் தேவனே.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கடந்த மாதம் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்து இந்த ஐந்தாவது மாதத்தை துவங்கும்படியாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறதான பெரிதான கிருபைகளுக்காய் நன்மைகளுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இதுவரையும் நடத்தியவர் இனிமேலும் அவர் நடத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு இருங்கள். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தமான வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஆறாம் வசனம். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அதை நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலியிட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தமான வார்த்தை இதுதாங்க. யாருக்கு முன்பதாக கர்த்தர் நம் தலையை உயர்த்துவார்னு சொன்னால், நம்மை சுற்றி இருக்கிறதான சத்துருக்களுக்கு முன்பதாக கர்த்தர் நம் தலையை இந்த மாதம் உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. இந்த மாதம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சொன்ன காரியத்தை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். ஒருவேளை கடந்த மாதங்கள் முழுவதும் அல்லது கடந்த ஆண்டுகள் முழுவதும் நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனைகள் நிமித்தமே ஏதோ ஒரு போராட்டங்கள் நிமித்தமே தலைகுனிவு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் அந்த குனிந்த தலை இந்த மாதம் கர்த்தர் அதை நிமிர பண்ணுவாருங்க. நம்ம இந்த வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது சங்கீதக்காரன் தாவீது அவன் எப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருக்கும் பொழுது இந்த வசனத்தை எழுதான்னு சொன்னால், அவனை சுற்றி எவ்வளவோ பிரச்சனைகள், போராட்டங்கள், அவனை சுற்றி டெய்லிக்கு டெய்லி வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனாலுமே அவன் அதுக்கெல்லாம் வந்து பயப்படாமல், அதுக்கெல்லாம் வந்து கலங்கிடாமல், கர்த்தர் எனக்கு துணையாக இருக்கிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் என்னை காப்பாற்றுவார், அவர் என்னை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார், அவர் என்னை ஒரு நாளும் வந்து என்னை கைவிட மாட்டார் என்று ஒரு ஒரு தைரியத்தோடு, ஒரு விசுவாசத்தோடு அவன் காணப்படுகிறான். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலுமே உங்களை பார்த்து, உங்களுடைய பிரச்சனையை பார்த்து, நீங்கள் இருக்கிற சூழ்நிலையை பார்த்து இன்றைக்கு ஒரு வேளை உங்களை கைத்தட்டி சிரிக்கிறாங்க, உங்களை கேலி கிண்டல் பண்ணுறாங்க, உங்களை நகைக்கிறாங்கன்னு சொன்னால், அவர்கள் கண்களுக்கு முன்பதாகவே கர்த்தர் இந்த மாதத்தில் உங்கள் தலையை உயர்த்த பண்ணுவார். எப்படி அந்த கோலியாத்து கைத்தட்டி சிரிக்கும் பொழுது யாருமே உங்களுடைய நாட்டில் யாருமே இல்லையான்னு கேட்கும் பொழுது தாவீது எப்படி தைரியத்தோடு அவன் கோலியாத்துக்கு முன்பதாக நின்றானோ, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலுமே உங்களை நீங்கள் யாரை ஃபேஸ் பண்ண முடியல, எந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியல நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனைகளை கர்த்தர் உங்களை முன்பதாக கொண்டு போய் நிறுத்த அவர் வல்லவராக இருக்கிறாருங்க. தாவீது எப்படி கோலியாத்துக்கு முன்பதாக போய் நின்று தைரியமாக நின்னானோ, அவனுக்கு தெரியும் கர்த்தர் அவனோடு இருக்கிறார், அவனை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார்னு அவனுக்கு தெரியுங்க. அந்த ஒரு நம்பிக்கையோடு, அந்த ஒரு விசுவாசத்தோடு தேவனிடத்தில் அவன் பெலனையும் அவருடைய பிரசன்னத்தோடு கோலியாத்துக்கு முன்பதாக போய் நிற்கிறாருங்க. அதே விசுவாசம் இன்றைக்கு நமக்குள்ளே இருக்குமானால் நிச்சயமாகவே நம்மளுடைய வாழ்க்கையிலும் எதை பார்த்து நம்ம கலங்கவும் வேண்டாம், எதை பார்த்தவும் நாம் பயப்படவும் வேண்டாம். கர்த்தர் எனக்கு துணை நிற்கிறார், கர்த்தர் என்னை காப்பாற்றுவார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார்னு சொல்லி நாம் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி ஆசீர்வதித்து உங்களை காத்து உங்களை பலப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறாருங்க. இன்றைக்கு இஸ்ரவேலை காத்தவர், இஸ்ரவேலை நடத்தினவர் உங்கள் மத்தியில் இருக்கிறாருங்க. இஸ்ரவேலின் பரிசுத்தர் என் நடுவில் பெரியவராக இருக்கிறார் என்று தாவீதுக்காரன் சொல்லுகிறான். இன்றைக்கு அதே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலுமே பெரியவராக இருக்கிறாருங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அவர் கையில் ஒப்பு கொடுங்க. உங்கள் பிரச்சனையை நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் அறிக்கையிடுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையும் உங்களை விலக்கி, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் சத்துருக்கள் முன்பதாக, உங்களை கேலி கிண்டல் பண்ணவங்களுக்கு முன்பதாக இந்த மாதம் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி அவர் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இனி நீங்கள் தீங்கை காணாதபடி கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து கர்த்தர் உங்களை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஸோ தைரியத்தோடு இருங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இந்த மாதம் கர்த்தர் இந்த வாக்குத்தத்த வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் கிரியை செய்ய அவருடைய பலத்த கரத்தில் அடங்கிருங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen.